வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி வந்து மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே பண்ணியிருக்கிறோம், எப்படி பண்ணியிருக்கிறோம், என்ன மாதிரி ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்குற டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா, நாங்கள் சோலார் சம்மந்தமாக டெய்லி போடுற வீடியோவை உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஸோ அதனால் நீங்கள் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து ஒரு 5 ஏக்கர் இடம், 5 ஏக்கர் இடம். அங்கே வந்து அவங்க வந்து விவசாயம் வந்து சொட்டு நீரில் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருந்தாங்க. அதுக்காக வந்து நாங்கள் சஜெக்ஷன் பண்ணது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 3 HP solar water பம்பே போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் சஜெக்ஷன் பண்ணியிருந்தோம். 5 HPக்கு 3 HPலேருந்தே சொட்டு நீர் மூலியமாக விவசாயம் பார்த்துடலாம், நல்ல ப்ரெஷராகவும் தண்ணி வந்துடும், அவங்களுக்கு தேவையான தண்ணியும் வந்துடும் அப்படிங்கிறது எங்களோட கான்செப்ட்டு. அவங்களுக்கும் அதை புரிய வச்சோம். அவங்களும் ஓகே எனக்கு அவங்க ஆனால் ஆக்சுவலாக அவங்கள்ட்ட வந்து அவங்க எங்களுக்கு எங்கிட்ட என்கொயரி பண்ணப்போ வந்து 7.5 HP, 5 HP அதே மாதிரி ரேஞ்சில் தான் கேட்டிருந்தாங்க. பட் நாங்கள் அவங்களுக்கு சஜெக்ஷன் பண்ணது வந்து 3 HP போதுமானது, சொட்டு நீர் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா 5 ஏக்கருக்கு 3 HP போதுமானதுங்கிறது தான் எங்களோட சஜெக்ஷனாக இருந்தது. ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவங்களுக்கு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தோம். அவங்களுக்கு வந்து நார்மலாக ஸ்ட்ரக்சர் இல்லாமல் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஷீட் மாதிரி போட்டு அது ஒரு ரூம் மாதிரி இல்லாமல் ஒரு நார்மலாக நல்ல ஹைட்டாகவே ஷீட் மாதிரி போட்டு கிணத்துல உள்ள தண்ணியில் வெயில் படாத அளவுக்கு அதை பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் அந்த ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற ஸ்ட்ரக்சரோட இன்னும் கொஞ்சம் உயரமாகவும் இருக்கும், ரொம்ப பெரிய ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஏன்னா 3 HPக்கு இவ்வளோ சைஸ்லலாம் ஸ்ட்ரக்சர் போட மாட்டாங்க. அவங்க வந்து கிணத்துல நிழல் படக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டுக்காண்டி ஃபுல்லாகவே ஸ்ட்ரக்சர் அமைச்சு அது மேலே ஷீட் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலை வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து நம்ம பயன்படுத்தினது வந்து பார்த்திங்கன்னா டெக்கான் மோட்டர் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். அது போக நம்ம பயன்படுத்தின பேனல் வந்து பார்த்திங்கன்னா பாலிகேப் 25 வருஷம் வாரண்டியுடைய மோனோபெருக்கு 400 வாட்ஸ் பேனல் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். நம்ம டிரைவு எப்பவும் போல் வந்து பார்த்திங்கன்னா பிஎம்எஸ் நம்ம ஃபோரம் டிரைவ்ஸு 3 வருஷம் வாரண்டி. இதுலேயே உங்களுக்கு mobile on off, dry run protection எல்லாமே வந்துடும். மோட்டருக்கு 2 வருஷம் வாரண்டி, டெக்கான் மோட்ரு. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ராப்பர் எர்த்திங்கு, நல்ல ஒரு பெரிய லைட்டிங் அரஸ்ட்ரு, இது எல்லாமே இன்ஸ்டாலேஷன் பண்ணி பிரமாதமாக இருந்துச்சு. அவங்க அதுக்கப்புறம் சொட்டு நீர்லையும் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு அது ரொம்ப திருப்திகரமாக இருந்தது அப்படின்னு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஷெட்டு மேலே அமைச்சு, இது வந்து ஷெட்டு மேலே அமைச்சு நம்ம சோலார் பேனல் வரிசையாக நீட்டாக அமைச்சு கொடுத்துட்டோம். ஷெட்டுமே நல்லா ஸ்ட்ராங்காகவே பண்ணி கொடுத்துட்டோம். வெறும் ஷெட்டு மாதிரி இல்லாமல் கூட நாம் வந்து எப்படின்னா ரூமாக வேணும், ஒரு ஓப்பன் ஏரியாவே இருக்குது, அங்கே எனக்கு ஒரு ரூம் மாதிரி அமைக்கணுன்னாலும் ரூம் மாதிரி கூட அமைச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ, ஏன்னா அந்த இடத்துல வந்து இப்போ கரண்ட் இருக்காது, எதுவுமே இருக்காது. உங்களுக்கு மற்ற யாரையும் கூப்பிட்டு வந்து பண்ணணும்னா அவங்களுக்கு கரண்ட்டு ஜென்செட் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். நாம் அது எல்லாமே இன்பில்டாகவே வச்சுருப்போம். ஸோ அதனால் நாங்கள் வந்து உங்களுக்கு எதுவும் ப்ராஜெக்ட்டு ஃபஸ்ட்லேயே, ஏன்னா ஐடியா இல்லாமல் ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு ஒரு ரூமாகவே அமைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்களே உங்களுக்கு அந்த ரூமை அமைச்சு கொடுத்துடுவோம். அது போக நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 HPலேருந்து வரக்கூடிய வாட்டர் அவுட்புட்டு சொட்டு நீருக்கு ரொம்ப போதுமானதாக இருந்தது. இது வந்து இப்போ நார்மலாக வந்துக்கிட்டு இருக்குது. இது இன்னும் ப்ரெஷரைஸ்டு, இன்னும் இதை அதாவது க்ளோஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ப்ரெஷராகவே உங்களுக்கு வந்து சொட்டு நீருக்கு தண்ணி தள்ளும். அது போக இது வந்து குறைஞ்சது ஒரு 400 அடி 500 அடி வரனாலும், 500 அடியா 600 அடி வரனாலும் இந்த 3 HP வந்து உங்களுக்கு வாட்டர் அவுட்புட்டை தண்ணியை தள்ளும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்கள் சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து கமெண்டில் ரிப்ளை பண்ணுதோம். ப்ரைஸ் எதுவும் வேணும் அப்படின்னா வீடியோவில் கொடுத்துருக்கிற இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கொட்டேஷன், வேறு என்ன தகவல் உங்களுக்கு தேவையோ எல்லாமே நான் உங்களுக்கு வந்து தாரோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இது ஒரு விவசாயிக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.